ஹாய், வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, விகிதம் மற்றும் விகிதசமம், ஆட்கள் நாட்கள் வேலையிலிருந்து ஒரு கணக்கு வந்து நம்ம பார்க்கலாம். நாற்பத்தைந்து ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க பதினாறு நாட்கள் எடுத்துக்கொள்கின்றனர். அவர்கள் வேலையை தொடங்கிய ஆறு நாட்களுக்கு பிறகு அவர்களுடன் முப்பது ஆண்கள் சேர்ந்து கொள்கின்றனர். இப்பொழுது அவர்கள் அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இதுதான் கொஷின். கொஷின் நல்லா கவனமாக படிச்சுக்கணும். பொதுவாக வந்து இங்கே வந்து ஆட்கள் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க, நாட்கள் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க, வேலை வந்து ஒரு வேலைன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம யூஸ்வலாக வேலையை வந்து மதிப்பு வந்து ஒன்றுன்னு எடுத்துக்குவோம். பட் இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு வேலையோட மதிப்பு ஒன்றுன்னு எடுத்துக்க மாட்டோம். ஆட்கள் இன்ட்டு நாட்கள் அப்படிங்கிற எண் மதிப்பை தான் நம்ம வேலைக்கு எடுத்துக்குவோம். ஸோ வேலை ஈக்குவல் டு ஆட்கள் இன்ட்டு நாட்கள்னு எடுத்துக்குவோம். இப்போ முதல் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தைந்து ஆட்கள் வந்து பதினாறு நாள் செஞ்சுருக்காங்க. ஸோ நாற்பத்தஞ்சு இன்ட்டு பதினாறு, so that is equal to எழுநூற்றி இருபது தான் மொத்த மதிப்பு, வேலையோட மொத்த மதிப்புன்னு எடுத்துக்குவோம். அதாவது எழுநூற்றி இருபது தான் மொத்த வேலை அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்போ அடுத்த பார்ட்டு பாருங்கள், ஆறு நாட்களில் செய்யப்பட்ட வேலை. ஏன்னா அவங்க ஆறு நாட்களுக்கு பிறகு தான் மேலும் முப்பது ஆண்கள் வந்து வந்திருக்காங்க. அப்போ ஆறு நாள் வரையிலும் அதே அளவு எண் ஆட்கள் தான் இருந்திருக்காங்க. அப்போ ஆறு நாட்களில் செய்யப்பட்ட வேலை வேணும்னா அதே ஃபார்முலா தான், ஆட்கள் இன்ட்டு நாட்கள். ஆட்களோட எண்ணிக்கை நாற்பத்தி அஞ்சு, நாட்களோட எண்ணிக்கை ஆறு. ஸோ நாற்பத்தஞ்சு இன்ட்டு ஆறு நம்ம பெருக்கணும்னா இரநூத்தி எழுபது. அப்போ மீத வேலை வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்த வேலை எழுநூற்றி இருபதுலேருந்து இரநூத்தி எழுபதை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிச்சம் நானூற்றி ஐம்பது. இப்போ நானூற்றி ஐம்பது வேலை மீதி வேலை இருக்குது. அப்போ அந்த மீத வேலை யார் செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா பழைய நாற்பத்தஞ்சு பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆறு நாளுக்கு பின்னாடி முப்பது ஆண்கள் சேர்ந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ நாற்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பது எழுபத்தஞ்சு பேர் தான் இந்த மிச்ச வேலையை செஞ்சுருக்காங்க. அப்போ மீத வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் அப்போ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஃபார்முலா அப்படி மேலே இருந்து பாருங்கள். நாட்கள் வேணும் அப்படின்னா வேலை பை ஆட்கள், இதுதான் வந்து ஃபார்முலா. அப்போ வேலையோட மதிப்பில் வந்து நானூற்றி ஐம்பதை போட்டுக்குவோம். ஆட்களோட எண்ணிக்கையில் நாற்பத்தஞ்சு ஆண்கள் இருந்தாங்க. இப்போ மேலும் கூடுதலாக முப்பது பேர் சேர்ந்துட்டனால நாற்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பது, ஸோ டோட்டலாக நானூற்றம்பது டிவைட் பை எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறத இது பண்ணிடுவோம். எழுபத்தஞ்சுக்கு நான் நானூற்றம்பதுக்கு நம்ம கேன்சல் பண்ண போகிறோம். அஞ்சால் அடித்தோம்னா இங்கே வந்து எழுபத்தஞ்சு ஒன்று பதினஞ்சுன்னு வருது. இங்கே அஞ்சால் அடித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறு. அதுக்கப்புறம் தொண்ணூறு பதினஞ்சால் அடித்தோம் அப்படின்னா ஆறு. ஸோ இந்த கொஷனுக்கு வந்து விடை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஆறு நாட்கள். Thank you.